Sudar நேயர்களுக்கு வணக்கம். காஷ்மீரின் பகல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி சுற்றுலா பயணிகள் உட்பட 26 பேரை பயங்கரவாதிகள் சுட்டுக் கொன்றனர். இந்த தாக்குதலை லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத இயக்கத்தின் கிளையமைப்பான தி ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் மே 7ஆம் தேதி இந்தியா அதிரடி நடவடிக்கையை மேற்கொண்டது. இதனிடையே பயங்கரவாதத்தை நிறுத்தாவிட்டால் பாகிஸ்தான் உலக வரைபடத்தில் இருக்காது என கூறிய இந்திய ராணுவ தளபதி தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இந்திய பிரதமர் மோடிக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என பாகிஸ்தான் பயங்கரவாதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக பேசிய லஷ்கர் இ தொய்பா துணைத் தலைவர் சைபுல்லா, ஆபரேஷன் சிந்தூரில் பாகிஸ்தான் வெற்றி பெற்றது. மே 10ஆம் தேதி நாம் செய்து காட்டியதைப் போல் பிரதமர் மோடிக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். பிரதமர் மோடிக்கு பாடம் கற்பிக்க பாகிஸ்தான் ராணுவ தளபதிக்கு அசிம் முனீருக்கு கோரிக்கை விடுப்பதாகவும் கூறினார். இந்தியா பாகிஸ்தான் இடையேயான போரை வர்த்தகத்தை காரணம் காட்டி நிறுத்தியதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறினார். இதனை இந்தியா திட்டவட்டமாக மறுத்தது. ஆனாலும் ட்ரம்ப் தனது கருத்தை பலமுறை கூறினார். இந்நிலையில் ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் பேட்டியளித்த போது வரி விதிப்புகளில் உங்களது நிலைப்பாட்டை மாற்றுவீர்களா என்று நிருபர்கள் கேள்வி கேட்டனர். அதற்கு ட்ரம்ப் பதிலளித்து கூறியதாவது: எனக்கு வரி விதிப்பு அதிகாரம் இல்லை என்றால் 7 போர்களில் குறைந்தது 4 போர்களாவது வெடித்திருக்கும். போர்களை நிறுத்த நான் வரிகளை பயன்படுத்துகின்றேன். எனது நிர்வாகத்தின் வரி விதிப்பு பயன்பாடு அமெரிக்காவின் பொருளாதாரத்தை உயர்த்தியது மட்டுமல்லாது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போரை தடுக்கவும் உதவியது. இதனையடுத்து அவர்கள் சண்டையை நிறுத்தினர். நாங்கள் வரி விதிப்பதன் வாயிலாக அமைதியை உருவாக்கும் படையினராகவும் மாறியிருக்கின்றோம் என்றார். பாலஸ்தீனத்தின் காசா பகுதி வாழ் மக்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களுடன் பார்சிலோனாவிலிருந்து 42 படகுகளில் சுமார் 500 செயற்பாட்டாளர்கள் கடந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் பயணம் மேற்கொண்டனர். இந்த படகுகள் பாலஸ்தீன பிரதேசத்தை அடைந்தபோது இஸ்ரேல் கடற்படையினர் இடைமறித்தனர். இதில் சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரெட்டா தன்பெர்க் பயணித்த படகும் உள்ளடங்கும். பல ஆர்வலர்கள் இஸ்ரேல் படைகளால் தடுப்பு காவலில் கொடுமைப்படுத்தப்பட்டதாக குற்றம் சாட்டியுள்ளனர்.
கிரேட்டாவை இஸ்ரேலிய படைகள் தலைமுடியை பிடித்து இழுத்துச் சென்று அடித்து துன்புறுத்தியதோடு இஸ்ரேலிய கொடியை முத்தமிடுமாறு வற்புறுத்தியதாக கூறப்படுகின்றது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகளை இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் மறுத்துள்ளது. இந்நிலையில் கிரேட்டா தன்பர்க் உள்ளிட்ட 171 ஆர்வலர்கள் கிரீஸ் மற்றும் ஸ்லோவாக்கியாவுக்கு நேற்றைய தினம் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இனப்படுகொலையை நடத்தும் ஒரு நாடு உலகை திசை திருப்ப மட்டுமே முயற்சி செய்யும். உலகம் பாகிஸ்தானின் பொய் பிரசாரத்தை உன்னிப்பாக கவனித்து வருகின்றது என ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரீஸ் கடுமையாக சாடினார். ஐநாவில் பெண்கள் அமைதி மற்றும் பாதுகாப்பு குறித்து விவாதம் இடம்பெற்றது. இந்த விவாதத்தில் பங்கேற்ற ஐநாவுக்கான இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதி பர்வதனேனி ஹரீஸ் பங்கேற்று பாகிஸ்தானின் செயற்பாடுகளை கடுமையாக சாடி பேசினார். ஒவ்வொரு ஆண்டும் துரதிருஷ்டவசமாக எனது நாட்டிற்கு எதிராக பாகிஸ்தானின் மாயான கூச்சலை கேட்கும் நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். தனது சொந்த மக்களை குண்டு வீசி திட்டமிட்ட இனப்படுகொலையை நடத்தும் பாகிஸ்தான் தவறான பொய் பிரசாரம் மூலம் உலகை திசை திருப்ப மட்டுமே முயற்சிக்க முடியும். உலகம் பாகிஸ்தானின் பொய் பிரசாரத்தை உன்னிப்பாக கவனித்து வருகின்றது. இவ்வாறு பர்வதனேனி ஹரீஸ் பேசியுள்ளார். இந்தோனேஷியாவின் ஜாவா தீவில் உள்ள சிடோர்ஜான் நகரில் பள்ளி கட்டடத்தின் ஒரு பகுதி கடந்த 29ஆம் திகதி இடிந்து விழுந்தது. இதில் ஏராளமான மாணவர்கள் சிக்கிக் கொண்டனர். மீட்பு குழுவினர் விரைந்து வந்து மீட்பு பணியில் ஈடுபட்டனர். இதில் 99 மாணவர்களை மீட்டனர். இடிபாடுகளில் சிக்கிய 65 மாணவர்களை மீட்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதில் 14 பேர் பிணமாக மீட்கப்பட்டனர். சிலர் உயிருடன் இடிபாடுகளில் இருந்து வெளியே கொண்டு வரப்பட்டனர். இந்நிலையில் கட்டட இடிபாடுகளில் மேலும் உடல்கள் மீட்கப்பட்டது. இதனையடுத்து பலி எண்ணிக்கை 61ஆக உயர்ந்துள்ளது. இது தொடர்பாக அதிகாரிகள் கூறுகையில், பள்ளி இடிந்த விபத்தில் மீட்பு பணிகள் நிறைவடைந்துள்ளன என தெரிவித்தனர். தென்மேற்கு பசிபிக் கடலில் உள்ள தீவு நாடு பப்புவா நியூகினியா. இங்குள்ள கடற்கரை பகுதிகளில் இன்றைய தினம் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டது. குறித்து இந்த நிலநடுக்கம் 6.7 ரிக்டர் அளவில் ஏற்பட்டதாக ஜெர்மனி புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டிருந்தாலும் சுனாமி எச்சரிக்கை எதுவும் விடப்படவில்லை. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்த தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. பாகிஸ்தானின் பலூசிஸ்தான் மாகாணத்தில் பலோச் விடுதலை இராணுவத்தின் போராளிகள் அடிக்கடி தாக்குதல் நடத்தி வருகின்றனர். சமீப காலமாக ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை குறிவைத்து தாக்கினர். கடந்த மார்ச் மாதம் ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை கடத்தி 400 பயணிகளை பிணை கைதிகளாக பிடித்தனர். இந்நிலையில் நேற்றைய தினம் ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயில் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அந்த ரயில் குவெட்டா நகருக்கு சென்று கொண்டிருந்த நிலையில் சிந்து பலுசிஸ்தான் எல்லைக்கருகிலுள்ள சுல்தான்கோட் பகுதியில் ரயில் சென்றபோது தண்டவாளத்தில் வைக்கப்பட்டிருந்த குண்டு வெடித்தது. இதனால் ரயிலின் 6 பெட்டிகள் தடம் புரண்டு கவிழ்ந்தது. இதில் பலர் படுகாயமடைந்தனர். உடனே மீட்புக் குழுக்கள் மற்றும் பாதுகாப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு சென்று மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். காயமடைந்தவர்களை மீட்டு வைத்தியசாலைக்கு அனுப்பி வைத்தனர். அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து நடுத்தரக கனரக லாரிகளுக்கும் 25% வரி விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் நவம்பர் 1ஆம் தேதி முதல் இந்த வரி விதிப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள நாடுகளிடையே நடைபெறும் போர்களை தடுக்கும் நோக்கில் டொனால்டு ட்ரம்ப் பல்வேறு நாடுகள் மீது அதிக வரி விதிப்பு மற்றும் பொருளாதார தடை நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் எஃகு மற்றும் அலுமினியம் முதல் சில மின்னணு பொருட்கள் வரை பல பொருட்களுக்கு 50% வரை அதிக வரிகளை விதித்தனர். இந்நிலையில் தற்போது நவம்பர் 1ஆம் தேதி முதல் பிற நாடுகளிலிருந்து அமெரிக்காவிற்குள் வரும் அனைத்து நடுத்தர மற்றும் கனரக லாரிகளுக்கு 25% வரி விதிக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் தேசிய பாதுகாப்பு காரணங்களுக்காக கனரக லாரிகள் இறக்குமதிக்கான வரிகள் நடைமுறைக்கு வரும் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். இந்திய பிரதமர் நீதியரசர் இந்து மதம் குறித்து கூறிய கருத்துக்களால் கோபமடைந்த சட்டத்தரணி அவர் மீது பாதணியை வீசிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்தியா முழுவதும் கடுமையான பொது அவமதிப்பு மற்றும் பாதுகாப்பு மீறலாக இந்த சம்பவம் கருதப்படுகின்றது. இந்த சம்பவத்துக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கண்டனம் தெரிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் டெல்லியில் நடந்த நீதிமன்ற நடவடிக்கைகளின் போது ராகேஷ் கிஷோர் என்ற சட்டத்தரணி இந்திய பிரதம நீதியரசர் BR Gavai மீது இந்த தாக்குதலை நடாத்தியுள்ளார். நீதிமன்ற அறையிலிருந்த 3 சட்டத்தரணிகள் பிரதம நீதியரசர் மீது ஒரு பாதணி வீசப்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இதனையடுத்து பாதுகாப்பு அதிகாரிகளால் நீதிமன்ற அறையிலிருந்து அழைத்து செல்லப்பட்ட போது இந்து மதத்தை அவமதிப்பதை இந்தியா பொறுத்துக் கொள்ளாது என தாக்குதல் நடத்திய சட்டத்தரணி கிஷோர் கோஷம் எழுப்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் அவர் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சம்பவத்தின் பின்னர் பிரதமர் நீதியரசர் கவாய் அமைதியாக இருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த விவகாரம் குறித்து அவர் பகிரங்கமாக கருத்து எதனையும் தெரிவிக்கவில்லை. அதே நேரம் தாக்குதல் நடத்திய சட்டத்தரணி கிஷோர் மீது எந்த குற்றச்சாட்டும் பதிவு செய்யப்படாது என்று இந்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.